வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், 29 மார்ச் தோராயமாக இரவு 10 மணிக்கு மேலே சனி பகவான் பெயர்ச்சியாக போகிறாரு. திருக்கணித பிரகாரம் கும்பத்துலேருந்து மீனத்துக்கு, சரிங்களா? வாக்கிய பிரகாரம் இப்போ பெயர்ச்சியாக போகிறது இல்லை. சரி, அப்படி பெயர்ச்சியாக்கக்கூடிய சனி பகவான் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் செய்ய போறார் இல்லைங்களா? அப்ப எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் செய்ய போறாரு அப்படின்றத தெளிவா பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்போ நாங்கள் சொல்றது உலகத்துல இருக்க அத்துணை ராசி அந்தந்த ராசி அன்பர்களுக்கான பொதுவான பலன்கள். இப்போ இதை பார்த்துட்டு இருக்கோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஸ்டாஃப் ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம், சரிங்களா? விருச்சிக ராசி அன்பர்கள், பொதுவாக விருச்சிகத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ், ராகு கேது உச்சமடையக்கூடிய ராசி விருச்சிக ராசி, சந்திரன் நீச்சமாக்கக்கூடிய ராசி விருச்சிக ராசி. அப்போ சந்திரன் நீச்சம் அப்படின்றனால மனதளவில் வந்து பார்த்தீங்கன்னா வேற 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 சிந்தனைகள், வேற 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 குழப்பங்கள், பலவிதமான கருத்துக்கள், இதுவா அதுவா அதுவா இதுவா அப்படின்னு நம்ம குழம்பிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லலாம். அந்த குழப்பத்தை மட்டும் ஒதுக்கி வச்சோம் அப்படின்னா விருச்சிகம் சாதிக்கக்கூடியது நிறைய அப்படின்றதான் சொல்லணும். எது கொடுத்தாலும் என்னால் முடியும், என்னால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்றது இல்லை அப்படின்னு யோசிக்கிறவங்க தான் விருச்சிக ராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்கள் பொதுவாக சொல்லணும் அப்படின்னா ஃபீனிக்ஸ் பறவைகள் மாதிரி அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஃபீனிக்ஸ் பறவை வந்து பாருங்க, சூரியன் கிட்ட போகுமா, அந்த வெப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெருப்புல அப்படியே எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டு அந்த சாம்பல்ல இருந்து திருப்பி புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா பறவை வந்து உற்பத்தி ஆகும், பறவை உருவாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஃபீனிக்ஸ் பறவைகள் தான். எவ்வளோ நான் ஒன்றும் இல்லாமல் போனாலும் திரும்பி உயிர் தெழுவேன், திரும்பி பழைய நிலைமைக்கு வருவேன், என்னால் எல்லாமே முடியும், யாரால எது முடியுதோ முடியலையோ எனக்கு தெரியாது, என்னால் முடியாதது அப்படின்றது எதுவுமே கிடையாது, என்னால் முடியாது அப்படின்னா யாருனாலேயும் அது முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மைண்ட் செட் விருச்சிகத்துக்கு. பொதுவாகவே இவ்வளோ ஒரு டேலண்டடான பர்சனாலிட்டிஸ்க்கு வந்து பாருங்க, வாழ்க்கையில ஏமாற்றம் அப்படின்றது ஒரு முறையானா இருக்கும். அந்த ஒரு முறை ஏமாற்றம் கடைசி ஒரு முறை, ஒரு முறை இல்லை பல முறை இருக்கும். அது இளம் வயசுக்கு காதல் தோல்வி அப்படின்றது வரும். ஒரு மத்தியம வயசு கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னா அந்த திருமணத்துல தோல்வி அப்படின்றது வரும். ஏதோ ஒரு தோல்வி, ஒரு தோல்வி இல்லை ஒன்றுக்கும் மேற்பட்ட தோல்வி. அந்த பல தோல்விகள்ல ஒரு தோல்வி தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா அவங்க உயர்றதுக்கு ஒரு பெரிய ஒரு ஆதாரமா இருக்கும், ஒரு ஸ்ட்ராங் பேஸ்மெண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். யாருனால எதனால நான் தோத்தனோ அவங்க முன்னாடி நான் ரொம்ப பெரிய லெவல்ல வாழ்ந்து காமிக்கணும், சாதிச்சு காமிக்கணும் அப்படின்னு சாதிப்பாங்க.
ஆக இங்க தோல்வி அப்படின்றது வரவேற்கக்கூடியதா தானே இருக்கு. அப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்கள் இயற்கையாவே பயங்கர ஆளுமை அப்படின்றது உண்டு. உங்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு மீனம் 5ஆம் பாவம். அப்ப சனி வந்து பாருங்க பஞ்சம சனியா வராரு. பஞ்சம சனியா வரக்கூடியவர் எல்லா விதமான பஞ்சங்களையும் போக்க போறாரு அப்படின்னு சொல்லலாம். பஞ்சம சனி நம்மளுக்கு வந்து பாருங்க எல்லா விதத்துலயும் நம்மளுக்கு என்னென்னலாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்காசிட்டி இருந்துச்சு, அந்த ஸ்காசிட்டி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருவாரு. எதெல்லாம் நம்மளுக்கு வந்து பிரச்சனை இருந்துச்சு அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல இந்த 5ஆம் பாவம் அப்படின்றது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த பிரச்சனைகளும் குழப்பங்களும் மனக்குமுறல்களும் காணாம போயிடும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பஞ்சம சனியா இருந்து இவர் 2ஆம் பாவத்தை பாக்குறாரு. தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பாக்குறதுனால வசதி வாய்ப்பு வரும். குடும்பத்துல இருந்த சில பல பிரச்சனைகள் அப்படின்றது காணாம போயிடும். கலத்திரஸ்தானத்துல பாக்கிறதுனால ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு அந்யோன்யம், ஒரு பரஸ்பர உறவு அப்படின்றது மேலோங்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகளும் மனக்குமுறல்களும் மனசஞ்சலங்களும் மாறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பஞ்சம சனியா இருந்து 11ஆம் பாவம் லாபஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப செய்யற தொழில கண்டிப்பா ஒரு லாபம் அப்படின்றது நல்லாவே வரும். நீங்க எந்த அளவுக்கு உழைப்பு அப்படின்றத மூலமா போடுறீங்களோ அந்த அளவுக்கு லாபம் அப்படின்றது ஷார்ப்பா வந்துரும் அப்படின்னு சொல்லலாம். அது எந்த விதமான கருத்து வேறுபாடும் கிடையாது. ஆனா குரு பெருசா ஒரு வருஷம் சரியா இல்லை, அஷ்டம குருவா இருக்காரு. அந்த அஷ்டம குருவா இருக்கவர் வந்து பாருங்க நல்லது கெட்டது நல்லது கெட்டது அப்படின்னு மாறி மாறி நம்மளுக்கு பலன்களை கொடுப்பாரு. இந்த அஷ்டம குரு ஒவ்வொரு மாசமும், அதாவது எப்படி அப்படின்னா ஒரு 3 மாசம் ரொம்ப சூப்பரா இருப்பாரு, 2 மாசம் ரொம்ப வந்து நம்மளுக்கு ஒரு நெகட்டிவ் நோக்கி போவாரு, ஒரு மாசம் ஆவரேஜா இருப்பாரு. அப்ப இந்த மாதிரி மாறி மாறி வரக்கூடிய குருனோட பலன்கள்னால நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா, நீங்க மாதந்தோறும் வர குரு, அதாவது மாதந்தோறும் வர மாத பலன்கள் அப்படின்றது நிறைய ஜோதிடர்கள் கொடுப்பாங்க இல்லைங்களா, அதை பாருங்க. குரு உங்களுக்கு இப்போ கொஞ்சம் ஃபேவரா இருக்காரு, அஷ்டம குருவா இருந்தாலும் இந்த மாசம் இதெல்லாம் செய்யலாம் அப்படிம்பாங்க. அப்ப நீங்க எல்லாமே செஞ்சுக்கோங்க. இந்த மாசம் இதெல்லாம் செய்யவே வேணாம் அப்படின்னும் போது செய்யாதீங்க. அதுக்கும் மேல செய்யவே வேணாம் அப்படின்னும் போது நீங்க முக்கியமான விஷயம் ஏதாவது செய்யணும் அப்படின்னா உங்க குடும்ப ஜோதிடர்கிட்ட கலந்து ஆலோசிச்சு செய்யுங்க, சரிங்களா? சரி, அப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க மார்ச் 29க்குள்ளேயே என்ன பண்ணணும் அப்படின்னா ஆலங்குடி போயிட்டு குரு பகவானை தரிசனம் பண்ணிட்டு வந்துடுறது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி மே 14, மே 14க்குள்ள நீங்க போயிட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க மே 14 குரு பெயர்ச்சி ஆகுது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாரம் வாரம் வியாழக்கிழமை தோறும் நம்ம வீட்டு பக்கத்துலேயே சின்ன முருகர் கோயில், சின்ன பிள்ளையார் கோயில் இருக்கு அப்படின்னா கூட அங்க குரு பகவான் இருப்பாரு. அவருக்கு வெள்ளை மூக்கடலை இருக்கு பார்த்தீங்களா, அதை ஊற வச்சு மாலையா கோத்து கொண்டு போய் அவருக்கு போட்டுட்டு அவர் கழுத்துல போட்டுட்டு அவருக்கு ஒரு நெய் விளக்கு ஏத்திட்டு வாங்க. இது அரிய பல நற்பலன்களை கொடுக்கும். இது வியாழக்கிழமை தோறும் செய்யுங்க. முடியாத பட்சத்துல மாதத்துல ஒரு நாளாவது, அது வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை கணக்கு இல்லை, எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின் போது நம்ம என்ன பண்ண முடியும், மாதத்துல ஒரு நாளானு நீங்க இந்த குரு பகவானுக்கு இந்த மாதிரி மூக்கடலை மாலை போட்டு செஞ்சுட்டு வாங்க. அது முடியும் அப்படின்னா வியாழக்கிழமையே செய்யுங்க. சரி, இது அடுத்து இன்னொரு பரிகாரம். அது என்ன அப்படின்னா, மாதத்துல ஒரு நாளாவது, அதாவது முடிஞ்சா வியாழக்கிழமை இல்லை திங்கக்கிழமை சனிக்கிழமை என்னைக்கு முடியுமோ அன்னைக்கு பக்கத்துல இருக்க சிவன் கோயில் போங்க. சிவன் கோயில் போயிட்டு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. குரு பகவானால வரக்கூடிய கெடுதல்கள் அப்படின்றது இல்லாம போயிடும். ஆக விருச்சிக ராசி அன்பர்கள், சனி பகவான் பஞ்சம சனியா உங்களுக்கு என்ன பண்ண போறாரு அப்படின்னா உங்க பஞ்சங்களை எல்லாம் போக்க போறாரு. கவலைப்பட வேண்டாம். ராகு கேதுவும் வந்து பாத்தீங்கன்னா பெருசா நம்ம யோசிக்கணும் அப்படின்றது இல்லை. ராகு நாலாம் பாவம், அம்மாவுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் அப்படின்றது வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. ஆனால் குரு பார்வை இருக்கு. கேது 10ஆம் பாவம், தொழிலில் முன்னேற்றம் மேன்மை அப்படின்றது வரும். தொழிலில் கண்டிப்பாக ஒரு சில இடையூறுகள் வரும். தொழிலில் வந்து சில பல பிரச்சனைகள் வரும், வந்து அதுக்கப்புறம் அது ஸ்மூத் ஆகிடும் அப்படின்னு தான் சொல்லலாம். ஆக விருச்சிகம் உங்களுக்கு வந்து பாருங்க, சனி நிறைய நல்லது செய்ய, இது சனி பயிற்சி பலன்கள் தான் அப்படின்னும் போது சனியினோட எச்சரிக்கை பதிவு தான் அப்படின்னும் போது சனியை தான் நாங்கள் ரொம்ப வந்து டார்கெட் பண்ணுவோம். சனி உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய நல்லது செய்ய போறாரு அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் நாங்கள் சொன்ன பரிகாரத்தை குருவுக்கானது செஞ்சுக்கோங்க. வாழ்த்துக்கள்.